ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் நாலாம் தேதி புதன்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நகையை வாங் எடுக்கிறதுக்காக பேங்க்குக்கு போயிருக்காங்க கோமதியும் தங்கமயிலும். கோமதி வந்து லாக்கர் நகை எடுக்கிறதுக்கு லாக்கர் ரூம் உள்ளார போயிருக்காங்க. உடனே வந்து அந்நேரம் பார்த்து கரெக்டாக பாக்யம் வந்து மயிலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னடி ஊர்லேருந்து வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ காலையிலே வந்துட்டோமா அப்படின்னது, ஏன் வந்துட்டா ஒரு ஃபோன் அடித்து சொல்ல மாட்டியா, அதை கூட நானே தான் ஃபோன் அடித்து கேட்கணுமா அப்படின்னதும், நான் தான் மெசேஜ் போட்டலம்மா அப்படின்றாங்க. மெசேஜ் போட்டால் போதுமாடி, வீட்டில் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டாமா, எத்தனை மணிக்கு வந்த என்ன ஏதுன்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, அதேமா கேட்குற வந்தது எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை அப்படின்னதும், ஏன் இந்த ரூம் விஷயம் வந்து தெரிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லைம்மா அதெல்லாம் இல்லை, ராஜியால் பிரச்சனை அப்படின்னது, ஆஹா கேட்கவே நல்லா இருக்கே, அப்படி என்னடி பிரச்சனை அப்படின்னதும் தங்கமயில் உடனே நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்க. ஓ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, இருந்தாலும் இந்த நகை விஷயத்தில் உங்கள் வீட்டு ஆளுங்க நடந்துக்கிறது சரியில்லை அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானாக இருந்தால் கொடுத்த நகையெல்லாம் திருப்பியே தரமாட்டேன், இவங்க என்ன பெரிய ரோஷக்காரங்க மாதிரி கொடுத்த நகையை போய் திருப்பி தராங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு மயில் வந்து சொல்கிறாங்க, அத்தை மாமாலாம் ரொம்ப கௌரவம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னா நாங்கள்லாம் என்ன கௌரவம் பார்க்காத பிச்சைக்கார குடும்பமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. அது இல்லைம்மா, அவங்க வந்து ரொம்ப திட்டிட்டாங்க போல், அதனால மாமாக்கும் அத்தைக்கும் ரொம்ப வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு, ரொம்ப வருத்தப்படுறாங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டி நீ சமாதானப்படுத்துனியா இல்லையா அப்படின்றாங்க. அதெல்லாம் நான் வந்து நல்லா சமாதானப்படுத்தினம்மா, நான் வேணா போய் சண்டை போடவான்லாம் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாண்டி அப்படிதான் நீ வந்து நடந்துக்கணும் புரியுதா, அப்போ தான் உன் மேலே வந்து எந்த சந்தேகமும் அவங்களுக்கு வந்து வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ எங்கே இருக்குது அப்படின்னதும், அதான் ராஜி நகை வந்து திருப்பி தரோன்னு சொல்லி சொல்லியிருக்கோம்லம்மா, அதுக்காக தான் நகை எடுக்க லாக்கருக்கு வந்திருக்கோம் அப்படின்னதும் பாக்யம் சொல்கிறாங்க. அப்படின்னா கையோட ஊன் நகையும் லாக்கர்லேருந்து எடுத்து எப்படியாவது கொண்டு வந்து வீட்டில் வை அப்படின்றாங்க. இப்போ எதுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி ஒவ்வொன்றும் நானே சொல்லணுமா, நீ கொண்டு வந்து வீட்டில் வச்சா ஏதாவது ஒரு சாக்கை வச்சு அந்த நகையை வந்து நான் வாங்கிட்டு வந்துடுறேன் இங்கே, இல்லைன்னா வந்து கவரிங் நகைன்றது வெளியில தெரிஞ்சிடும் அப்படின்னு பாக்யம் வந்து சொல்கிறாங்க. என்ன சாக்கு சொல்லிமா நான் வந்து நகையை வந்து வீட்டில் வாங்கி வைக்கிறது அப்படின்றாங்க. எல்லாமே நானே சொல்லி கொடுக்கணுமா, நீ ஏன் யோசி அப்படின்னதும் கரெக்டாக வந்து கோமதி வெளியில் வராங்க. உடனே மயில் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து கோமதி வந்து சொல்கிறாங்க மயில் கிட்ட, ராஜியோட நகை எது எதுன்னு எனக்கு கரெக்டாக தெரில, அதனால நான் இருந்த நகை எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவட்டே கொண்டு போய் காட்டிட்டு அவன் நகை ஏதோ மீதி அதை எடுத்துட்டு மீதி நகையெல்லாம் கொண்டு வந்து நம்ம லாக்கரில் வச்சிடலாம் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆஹா இதுவும் நல்லா தான் இருக்கு, நம்ம நகையும் எப்படியோ வெளியில் வந்துருச்சுன்னு மயில் வந்து நினச்சிக்கிறாங்க. சரி மாமா வந்து மேனேஜரை பார்க்கணும்னு சொன்னாங்க, நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து போகிறாங்க. போன உடனே மயில் வந்து பாக்யத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. மாமா இந்த மாதிரி என்னோட நகையும் அத்தை வந்து சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற, அவங்களுக்கு கவரிங்கன்னு தெரிஞ்சு போச்சா அப்படின்றாங்க. ஐயோ ஐயோ இல்லைம்மா, ராஜி நகை எதுன்னு அவங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியலையா, அதனால வந்து என் நகையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா இது தாண்டி உனக்கு கரெக்டான சந்தர்ப்பம், எப்படியாவது ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி நகையை வந்து வீட்லேயே வாங்கி வை புரியுதா, நான் வந்து நேக்காத வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
அங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவும் ராஜியும் கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரசாதத்தை வந்து அரசி கொடுக்குறாங்க. அரசி வந்து முகம் கொடுக்காம அதை எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்ககிட்ட பேசாமல் உள்ளே போகிறாங்க. அத்தை வந்து வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவங்க பதிலே சொல்லாமல் போகிறாங்க. என்ன அரசி, நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ பாட்டிக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்ல, இல்லை நீ வீட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, வீட்டில் எல்லாரும் எவ்வளோ வருத்தப்படுறாங்க, அது காரணம் வந்து நீங்கள் தானே அப்படின்றாங்க. என்ன அரசி, நீ வீட்டில் இருக்கிறவங்க தான் புரிஞ்சுக்கலன்னா நீ சின்ன பொண்ணு தானே, நீ கூடவா புரிஞ்சுக்கல அப்படின்றாங்க. நான் என்ன நீ புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, அப்பாவையும் அம்மாவையும் அவங்க எவ்வளோ கேவலமாக பேசிட்டாங்க பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ராஜி வந்து வேலைக்கு போனா, எதுக்காக போனா? கதிர் வந்து ராப்பாகலாம் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு தானே, அதை பார்த்து வீட்டில் எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு தானே இருந்தோம். ஏன் உங்கள் அண்ணன் வந்து கஷ்டப்படுறது உனக்கு வருத்தம் இல்லையா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, நான் கூட அண்ணனோட கஷ்டம்லாம் சீக்கிரம் தீரணும்னு கடவுள்கிட்ட கூட வேண்டிக்கிறேன் அப்படின்றாங்க. வேணுன்னா மட்டும் போதும் அரசி, நம்ம எல்லாரும் அவங்க கஷ்டம் தீரணும்னு வேணும். ஆனால் ராஜி வந்து அதுக்கு மேலே ஒரு படி போய் கதிருக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சா. மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கல்ல மாமா, இவர் கதிரும் ஒத்துக்கிட்டார்ல, அப்போ அவளால் முடிஞ்ச ஹெல்ப் ஏதாவது பண்ணணும்னா அவள் வந்து வேலைக்கு போனா. இப்போ நாளைக்கே உனக்கு வந்து கல்யாணம் ஆகுது, உனக்கும் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன்னா உன் ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நீ வந்து வேலைக்கு போக மாட்டியா அப்படின்னு மீனா வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்டதும் உடனே அரசி வந்து ஆ போவந்தான் அப்படின்றாங்க. அப்போ உனக்கு புரியுது இல்லை, அதே தானே ராஜி பண்ணா, அது வந்து எப்படி தப்பாகும் அப்படின்றாங்க. இருந்தாலும் வீட்டில் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அண்ணி, அதனால தானே பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து கேட்குறாங்க. வீட்டில் சொன்னப்போ தான் அவங்க வந்து ஒத்துக்கலல்ல, அதனால தானே ராஜி இப்படி பண்ண வேண்டியதாக போயிடுச்சு, அவன் மட்டும் என்ன வேணும்னேவா பண்ணா, நீ அது புரிஞ்சுக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. சாரி அண்ணி, நான் தான் வந்து உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லிட்டு இருக்கும்போதே கோமதியும் தங்கமயிலும் வந்துடுறாங்க. வந்ததும் கோமதி வந்து பார்த்தோன்னா, இந்த பாரு உன்கிட்ட பேசணுன்றதுக்காக நான் ஒன்றும் பேசல, இதில் உன்னோட நகைலாம் எதுன்னு எனக்கு தெரியல, அதனால எல்லா நகையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், உங்கள் அம்மாவோட நகை எது எதுன்னு பார்த்து பிரித்து வை, ஒரு குண்டு மணி கூட இங்கே இருக்கக்கூடாது புரியுதா, அப்புறம் நாளைக்கே வந்து அவங்க ஏதாவது மறுபடியும் ஏதாவது பேசுனாங்கன்னா அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்ட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. கோமதி இருந்தாலும் நீங்கள் பண்ணுறது ரொம்ப ஓவர் தான், நகையை வந்து நீங்களும் சேர்த்து தானே வாங்கி வச்சிங்க, வந்து உனக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோன்னு சொன்னீங்க, ராஜி வந்து வாங்கிட்டாங்க, இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு உங்களுக்கு வந்து தெரியாதா, அப்பயே நீங்கள் வந்து திருப்பி கொடுத்துருக்க வேண்டியது தானே, இப்போ பாவம் இந்த பிள்ளையை மட்டும் போட்டு நகையை வாங்கின நகையை வாங்கினேன்னு ஏன் சொல்லணும்? இந்த பழனிக்கு வேற ஃபோன் பண்ணால் அவன் எடுக்கவே மாட்டேன்றான், சீக்கிரமாக வந்தால் நகையை கொடுத்து விட்டலாம்ல, எல்லாமே அவனால் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பழனி வந்து நகையை ஒரு நல்ல எண்ணத்தோட தான் கொண்டு வந்தார். ஆனால் அவங்க அண்ணனுங்க குணம் கோமதிக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் ஆயும் அவங்கள ஏற்றுக்கவே இல்லையே, அப்புறம் ராஜியை மட்டும் எப்படி ஏற்றுப்பாங்க? இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கே இவங்க தான் காரணம், இவங்க மட்டும் எதுவுமே மறைக்காத மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜி நகை ராஜி நகைன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க கோமதி. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோமதி மேலே நம்ம எல்லாருக்கும் பிடிச்சி தான் இருந்தது, அவங்க வந்து வெள்ளந்தியாக தான் நடந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோமதி வந்து கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது லைட்டாக நமக்கு வந்து கடுப்பாக தான் செய்யுது.
அதுக்கப்புறம் மீனாட்ட வர சொல்கிறாங்க, என்ன இப்போ அடுத்தது உங்கள் வீட்டிலேருந்து வருவாங்களா, உங்கள் அம்மாவும் இதே மாதிரி உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் தானே நகை கொண்டு வந்து கொடுத்தாங்க, அடுத்தது அவங்க ஏதாவது சண்டை போடுவாங்கன்னா சொல்லி இப்போயே நகையை கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க, கேட்டாலும் நான் பார்த்துக்கிறத, நீங்கள் முதல்ல இந்த மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு பேசாதீங்க, கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. ஆமாம், நான் பேசுகிறது மட்டும்தான் நான் கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேர் பண்ணது மட்டும் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே பாயிண்டில் நிற்கிறாங்க கோமதி. அப்போ பார்த்து மயில் வந்து மயில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, உன்னோட நகையெல்லாம் பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே மயில் வந்து பார்க்குறாங்க. அதில் காசு மாலை வந்து கருத்து போயிருக்கு. அதை வந்து பார்த்துட்டு மயிலுக்கு வந்து பயம் ஆயிடுது, ஐயோ இது வந்து கருத்து போயிருக்கே, இது கூட எல்லா நகையும் வச்சா எல்லாமே கருத்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அரசி வந்து பார்த்துட்டு அந்த காசு மாலை ரொம்ப நல்லா இருக்காண்ணே, நான் ஒரு தடவை போட்டு பார்க்கவா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோமதி வந்து என்கிட்ட இருக்கிற பிரச்சனையில இப்போ இந்த நகையை போட்டு பார்க்குறதா முக்கியம் அப்படின்றது, ஏம்மா சும்மா பார்க்க தானம்மா கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக உடனே வந்து எப்பட்றா கொடுக்குறது அப்படின்ட்டு தங்கமயில் யோசிச்சுட்டு இருக்கும்போது பழனி வந்து வந்துடுறாரு. வந்ததுமே இதோ சித்தப்பா வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாடா வாடா முதல்ல கொண்டு போய் இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அனுப்பிடுறாங்க. அரசியை வந்து போய் மா சித்தப்பாக்கு மோர் எடுத்துட்டு வா அப்படின்லாம் வந்து தங்கமயில் வந்து டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. யாரும் கவனிக்காதப்போ மற்ற நகையோட இந்த காசு மாலை வந்து கலந்து வச்சிடுறாங்க, ஒளிச்சு வச்சு வச்சிடுறாங்க. இதில் இந்த டைமில் ஸ்கோர் பண்ணுறதுக்கு பழனி கூட போயிட்டு எப்படி எங்கள் மாமாவையும் அத்தையும் அந்த மாதிரி பேசலான்னு சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே கோமதி வந்து நீயாவது நான் சொல்கிறதை கேளு, நீ போய் புதுசாக எந்த பிரச்சனையும் கிளப்பி விடாத, அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலை வந்து அடக்கிடுறாங்க. பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துல கூட மறக்கிறதே இல்லை தங்கமயில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நகையை திருப்பி கொடுக்க பழனிவேல் வந்து போகிறாங்க. அப்போ வந்து நகையெல்லாம் வந்து கொடுக்கும்போது வடிவு வந்து வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. அண்ணி நீங்கள் இந்த நகையை வந்து வாங்கலைன்னா மறுபடியும் இதனால் பெரிய பிரச்சனை தான் வரும், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பழனி சொல்கிறாரு. மாரியும் அதே தான் சொல்கிறாங்க, அக்கா இப்போ நீங்கள் வாங்காததுனால பிரச்சனை தீரப்போது கிடையாது, வாங்கினா ஒரு பிரச்சனையாவது முடியும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு மாரி சொல்கிறாங்க. அதனால நகையை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பழனி சொல்கிறாங்க, சும்மா ராஜ் வேலைக்கு போனா வேலைக்கு போனான்னு சொன்னீங்களா, அவ எதுக்கு போனா, கதிர் வந்து கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு தானே போனா, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாரு. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.